யாழ்ப்பாணம் திருநெல்வேலியை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Hamm ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவகங்கா தங்கராஜா அவர்கள் 14-09-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ஆனந்த நடராசா ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், அமிர்தலிங்கம் தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், தங்கராஜா அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்ற ஞான சம்பந்தன் மற்றும் சிதம்பரநாதன், காலம் சென்றவர்களான மகேஸ்வரா, ஞான பூங்கோதை, சிவயோகம், தையல் நாயகி, விஜயலட்சுமி மற்றும் ஸ்ரீஸ்கந்தராஜா, ஜெயந்திரா ஆகியோரின் அன்பு சகோதரியும், சிவலிங்கம், காலம் சென்ற பஞ்சாட்சரம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.